சின்ன குட்டி சூப்பரான ஷார்ட்ஸ் உங்களுக்கு காமிச்சோம் plumeria பற்றி. நம்ம வீட்டில் உள்ள சில பூக்கள் plumeria வந்து காமிச்சிருக்கோம். இன்னும் பல வெரைட்டிஸ் வந்து உங்களுக்காக next year two thousand twenty five இதே ஃபெப்ரவரி மார்ச்சில் வந்து சேலுக்கு கொடுக்கலான்னு நம்ம பிளான் இருக்குது. பட் கடவுள் எப்படி அதை அமைப்பார் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. ஏன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே வந்து நம்ம ஒரு பக்கமாக என்னோடய பேஷனுக்காகவும் சரி நான் வளர்த்திட்டு இருக்கேன். எப்போவுமே அப்படி தான் நம்மளோட பேஷனுக்காக நம்ம வளர்க்குற ஒரு இது வந்து நம்மளோட தங்கங்களுக்கும் உங்களோட டேஸ்ட், உங்களோட கலெக்ஷன்ஸ், ஈவன் ஐ அடினியம் கூட அப்படி தான், மாஸ்ரோஸ் கூட அப்படி தான், ரெயின் லில்லிஸ் கூட அப்படி தான். அது மாதிரி ப்ளூமேரியாங்கிறது எனக்கு இன்றைக்கி நேற்றுக்கு என்னோட கலெக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், சாரி ஒரு பிளான்ட் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா யா அதுவுமே சேம் அடினியம், ரெயின் லில்லி லேட்டாக தான் எனக்கு தானது. ஃபஸ்ட்டு எனக்கு அடினியம் தான், அந்த மாதிரி வந்த ஒரு இதுதான். ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படி பியூட்டிஃபுல்லாக பார்க்கணும் வைக்கணும். ஏன்னா இதுலேயுமே கலர்ஸ் வந்து கன்ஃபர்மேஷன் இல்லாமல் ஜஸ்ட் அந்த ஸ்டெம்மு அப்படிலாம் வந்து வாங்கிட்டு எனக்கே இன்னும் ஆர்கே நர்சரியிலேருந்து யாருனாலும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், I don't care. ஏன்னா காசு என்னோடது, இழந்தது நான். ஏன்னா ஒரு பர்பிள் கலருக்காக நான் வந்து அதில் இது பண்ணவங்க நிறைய யூடியூபர்ஸ் வீடியோவே போட்டிருக்காங்க. ஓகே, ராதாகிருஷ்ணன் நர்சரின்னு சொல்லிட்டு still I have a screenshot of payment and everything எல்லா அப்டேட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இருக்காது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரியான ஆன்லைன் பர்ச்சேஸ்லேருந்து மாறுபட்டது தான் தமிழச்சி GARDEN. அதனால தான் இவ்வளோ தூரம் நம்மளோட செல்லக்குட்டி தங்கங்கள் ப்ராக்கெட்டில் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் என்னோடய கஸ்டமர்ஸ்ன்னு போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வீடியோ என்கிட்ட பிளான்ஸ் வாங்காட்டி பரவாயில்ல, வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமே வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் உங்களுக்காக இப்போ என்னென்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்னு வரும்போது என்ன பார்க்குறீங்களோ அது உங்கள் வீட்டில் அப்படியே பூக்கணும், அப்படியே இருக்கணும். இன்னொன்று நான் சொல்கிறது வந்து என்னென்னா, நர்சரி போய் உங்கள் டைம் இது பண்ணாமல் அதை வந்து நீங்கள் ஃபோனில் பார்த்து வாங்கிக்கிறீங்க. இதை சொல்லி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதே வகையில் ப்ளூமேரியாவும் அடுத்து வலம் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நான் வந்து சொல்லி வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், ஆறு வருஷம் கூட ஸ்டிக்கு வச்ச இடத்துலையே வச்ச மாதிரி இருந்தெல்லாம் எனக்கு இன்னும் பூக்காமலாம் இருக்குது. அந்த வகையில் பெரிய பெரிய ஸ்டிக் எடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூட்டடாக கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஓகே, அதை பார்க்கலாம். பட் இந்த கலெக்ஷன்ஸை சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி ப்ளூமேரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சேம் லைக் அடினியம் நம்ம ரெயின் லில்லி மாதிரி தான் வெயில் வேணும், செம்மையாக வெயில் வேணும். தண்ணி ரொம்ப ஊற்றுன்றது கிடையாது. சில வகைகள் வந்து ஸ்டிக் வச்சா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடும், சில வகைகள் ரூட்டட் வச்சா தான் வரும், சென்சிட்டிவ் போயிடு. சில சில வகைகள் நான் சொல்கிறது வந்துன்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. கலர்ஸும் பார்த்திங்கன்னா இதுலேயுமே நம்ப மாட்டீங்க, பட் நம்பி தான் ஆகணும். தௌசண்ட்ஸ் ஆஃப் கலர்ஸ் வந்து இருக்குது. சார்ட்டில் வந்து நம்ம நம்மளுக்கு தேவையானது நம்ம சூஸ் பண்ணணும்னு நான் கலெக்ட் பண்ணுவேன் இல்லையா, என்னோடது தலை சுற்றி விழுந்துடலாம் போல் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது இருக்குது இல்லையா, இது மாதிரி இருக்கும். இதே தான் இதுவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு போய் கீழே விழுந்த பூவில் இப்படி வந்திருக்குது, சேம் ட்ரீலேருந்து. நம்ப முடியுதா? அதனாலே நான் என்ன ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் நம்மக்கிட்ட அதை வச்சு வளர்க்கும் போது அதை பார்க்குறோம் இல்லையா. ரெயின் லில்லிஸ் சரி, அடினியம் சரி, நான் வந்து சொல்ல அடினியம் கூட அந்தளவுக்கு இல்லைங்க. ரெயின் லில்லிஸில் மெயினாக ஒரு பூ வந்து எப்படி பூக்குது, அது எப்படி ரெண்டாவது மூணாவது நாளில் வந்து ஸோ இப்போ இது ஒரு கலர் இது ஒரு கலராக இருக்குமோ, நானே சூஸ் பண்ணும்போது நினப்பேன் என்ன இதே மாதிரி தான் இது இருக்குது, கொஞ்சம் சிமிலராக இருக்குது, என்ன பண்ணலான்னு. ஆனால் தமிழச்சி கார்டனில் உங்களுக்குள்ள பெனிஃபிட் என்னென்னா, அந்த மாதிரி உள்ள எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் நான் பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா ரெயின் லில்லிஸில் அப்படி தான் ரொம்ப எக்ஸாட்டிக் காஸ்ட்லி காஸ்ட்லின்னு சொல்லிட்டு, பட் அதை பூக்கும்போது இப்படி தாங்க இருக்கும்னு காமிச்சு, இதுதான் ஏன் இதை போய் வாங்கிட்டு அப்படின்னெல்லாம் சொல்லியெல்லாம் உங்களுக்கு செய்கிறேன் இல்லையா? அது என்னோட சொந்தங்களுக்கு நான் பண்ணுற ஒரு பெரிய விஷயம்னு நான் நானும் இல்லை அவங்களுமே ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் ப்ளுமேரியாலையுமே இது இப்படி தாங்க பூக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதே தான் இதுவும், ஆனால் இது இது வேற இது வேறன்னு ஆன்லைன் அப்படின்ற பேரில் என்ன பண்ணலாம், இந்த ஸ்டெம் வேணுமா இந்த ஸ்டெம் வேணுமா, ஆனால் ஒரே மரத்துலேருந்து வெட்டி இதுவும் இதுவும் இதான் இப்படி தான் வரும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அந்த கதை பேசுகிற வேலையே நம்மக்கிட்ட இருக்காது. என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுக்க வேண்டியது. இதுதான் பிங்க்கு சம்மங்கி நம்மளோடது லைட்டு பிங்காக வந்து பூக்குதுன்னா அதையும் நான் ஆரம்பத்தில் சொல்லியே தான் நான் கொடுத்தது, வெதருக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி என்ன நம்ம அப்சர்வ் பண்ணுறோமோ அதை தான் வந்து நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது இருக்குன்னா இதோட இதோட பேட்டர்னே வந்து இப்போ ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி இப்படி வருங்க பாருங்களேன். இன்னொன்று ஒன்று இதில் அப்சர்வ் பண்ணுறது என்ன தெரியுமா, பெரிய இதில் வந்து எல்லோலாம் பார்த்தீங்கன்னா பெரிய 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 மரமாக போகும். பாவம் அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, இது வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அத்தனை மரத்தை எனக்கு இன்றைக்கி சேல் வேணுன்றதுக்காக நான் கொடுத்துட்டு நாளைக்கு அவங்களுக்கு பூக்கவே பூக்காது, ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா அவ்வளோ பெருசாக வளர்ந்து போய் உச்சியில் பூக்கும், ஃபெடப் ஆயிட மாட்டாங்க, ஏன்டா அதை வாங்கணும்னு, அந்த மாதிரி ஏன்டா அதை வாங்கணும்னு ஆயிடுது அப்படின்னு ஆக்க விடாத சேனல் தான் தமிழச்சி GARDEN அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து வியாபார ரீதியாக மட்டுமே நான் பார்க்குறது கிடையாது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பழைய பூ தான், எல்லோ. இது விளிம்பு நம்ம பார்பி மாதிரி இந்த மாதிரி வரும், ஒரு மாதிரி பர்பிள் கலரில் வந்து அப்படியே அந்த மாதிரி வந்து விளிம்பு வரும். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது பிளான்ட் லவ்வராக, அதுவும் ஒரு plumeria கலெக்ஷன் பண்ணுற ஒரு க்ரோவராகவும் சரி ஒரு லவ்வராகவும் சரி, plumeria லவ்வோ சொல்கிறேன் நான் சரி, அவங்களுக்கு வந்து இதை ரசிக்கிற அந்த ஒரு இது இருக்கும். ஒய் பிளட் சேம் பிளட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த அதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னு வைங்களேன். இப்போ plumeria வளர்க்குறவங்களா இருக்கட்டும், ரெயின்லில்லி அடினியம் எத்தனை மணி நேரம் போகுதுன்னே தெரியாது, இதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும். அந்த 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 டாக் இருக்குது பாருங்களேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மாதிரி தான் என்ன போல் இப்போ என்னோடய வீடியோ வந்து ஒரு சினிமா துறையில் இருக்கவங்களோ இல்லைன்னா வேறு ஒரு துறையில் இருக்கவங்களோ வந்து பார்க்க மாட்டாங்க. யாருக்கு இது கூட ஒத்து போகுதோ அவங்க தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடணும்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணுறேன். இதில் எனக்கு ஒரு திருப்தி தங்கங்களா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிங்க்கு, பிங்க்கில் ஆரஞ்சு, செந்தூரம் ஆரஞ்சு கலர். அந்த மாதிரி ப்ளுமேரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூவுக்கும் ஒரு ஒரு வாசனை இருக்குது, ஒரு ஒரு பூவுக்கும் ஒரு ஒரு வாசனை. இது பாருங்கள், வரும்போது இப்படி ட்விஸ்ட் ஆகி தான் வரும், இப்படி ட்விஸ்ட் ஆகி தான் வரும். தயவு செய்து இதை பார்த்துட்டு இப்போ கேட்காதீங்க. பெரிய பெரிய மரமாக இருந்தாலும் இது நம்ம இப்போ கொடுக்கல. இது பாருங்கள், எல்லோ எல்லோ அல்டிமேட் வாசம். ஆனால் பெரிய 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 இதாக வந்து பூக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இதுவும் இதுவும் ஒன்று. மரங்கள் எல்லாத்தையும் இப்போ நான் காமிப்பேன். இதுவும் இதுவும் வந்து ஒரே இதுதான்.
பட் இது பழைய பூ. அதே மாதிரி இது ரெண்டும் ஒரே இதுலேருந்து வந்தது தான். இதை தான் நம்ம வீட்டுக்கு வெளியில் இப்போ தூக்கி வச்சுட்டு சொல்லுவேன் இல்லையா, நான் ஏன் கமர்ஷியலாக பண்ணுறதுல காசு இன்றைக்கி வரணுன்றதுக்காக நான் செய்யறதில்லன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். என்னோட பெரிய மரம், என்னோட அடினியம் ட்ரீ சொமாலன்ஸ் வந்து இங்கே வைக்கணுன்றதுக்கு இடம் வேணுன்றதுக்காக அஸ் அ பிளான்ட்ல வரேன். இது எனக்கு வெட்டி போட மனசில் எப்படிங்க வெட்டி போடுவோம், வாய்ப்பே இல்லை. கஷ்டப்பட்டு என்ன பண்ணோம், தூரோடு அதை ஒரு ரெண்டு ஆள் கூப்பிட்டோம் நாங்கள். ரெண்டு ஆள் கூலி கொடுத்து அதை தோண்டி இது பண்ணி மரமாக கொண்டு போய் வெளியில் வச்சேன். கடவுள் எனக்கு அதை ப்ளஸ் பண்ணி அதை உயிரோடு வர வச்சு இன்றைக்கி பூவையும் வர வச்சு காமிச்சிருக்கிறாரு. இதுதான் எண்ணங்கள் நல்லா இருந்தால் அதை செயலும் நல்லா இருக்கும்னு சொல்லுவான்ல, அதே தான். அதே மாதிரி இது பாருங்கள், இது பியூட்டிஃபுல். இது இதையும் காமிக்கிறேன் நான். இவங்க வந்து பின்னாடி இந்த மாதிரி இருக்காங்கல்ல, இது இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. எல்லோவுமே அந்த ட்ரீக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு எல்லோவை என்ன பண்ணேன் நான், சும்மா ஒரு ஸ்டிக் இந்த இடத்துல உண்டு வச்சேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக கீழேருந்து எவ்வளோ பெருசாக வந்து எங்கே பூத்துட்ருக்கு பாருங்கள். இதுதான் தனியாக ஒரு சிங்கிள் பூவாக பார்க்கும்போது இம்ப்ரெஸ் ஆகும், என்ன சொல்கிறதுன்னா டெம்ட் ஆகும். பட் அதோட பின் விளைவு என்ன, பார்த்தோன்னே பார்த்தோன்னே வாங்கிடாதீங்க. இதை தான் நான் சொல்கிறேன். யோசிங்க, உங்கள் வீட்டுக்கு இது செட் ஆகுமா, இடம் இருக்கா? அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், டூஸ் டோன்ட்ஸ் தெரிஞ்சு நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோப்பில் பீட்ரூட் கலரை கட் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டா அதில் எப்படி வரும் கலர், அந்த கலரில் இருக்கும் லீஃபை பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு, பியூட்டிஃபுல் பிங்க், உள்ள ஒரு ஆரஞ்சு இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதுதான் கொத்து கொத்தாக தான் பூக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. என்னால் பக்கத்தில் போய் எடுக்க முடியல. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக லீஃப் இல்லாமல் கொத்து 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 கொத்தா. இது வந்து நடுவில் மட்டும் ரெட்டு உள்ளேருந்து வந்துச்சுல, பழைய பூவாக விழுந்தப்ப எப்படி இருந்துச்சுனால அதோட ட்ரீ தான் இது. இந்த பக்கம் இருக்கிற இந்த ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டிசைன் இருந்ததுல இந்த பூ கூட இருக்குது பாருங்க. அதில் இந்த இது இதோட ட்ரீ தான் இது. இன்னொன்று ஒன்று தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க, ஒரு பக்கம் சந்தோஷம் கூட படுவீங்க. இது என்னோட பியூட்டிஃபுல் நேரோ பெட்டலில் உள்ள, இதுக்கு ஒரு பேர் இருக்குது, எனக்கு மறந்து போச்சு. நான் வந்து ரெயின்போன்னு சொல்லுவேன். ஸ்டெனோபெட்டலா வருது இல்லையா, ஒயிட், அதில் உள்ளது மாதிரி நீல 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 நீளமாக இருக்கக்கூடிய, ஆனால் மல்டிபிள் கலர், அல்டிமேட் கலர்னா அல்டிமேட் கலர். பட் என் தங்கங்களுக்கு சங்குப்பூ சீட் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லி வச்சதுனால இந்த பர்பிள் கலர் சங்குப்பூ சீடு இதில் வளரட்டுமேன்னு இதில் இப்போ வளர விட்டுருக்கேன். இந்த வருஷம் சீடை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு ப்ளூமேரியா சீசன் வேறு நான் இதை எடுத்து விட்டுறலான்னு இருக்கேன். ஏன்னா போதும், போதுமான அளவு சீடு நம்மளுக்கு கிலோ கணக்கில் வந்துரும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுவும் பாவம் ப்ளூமேரியா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அது வாழ்க்கையவே இதுக்கு கொடுத்துருச்சுங்க, என்ன பண்ணுறது, அதனால் எடுத்து விட்ருவேன். அப்புறம் நிறைய பேர் எதிர்பார்த்தது சீடு போட்ட பியூட்டிஃபுல் கலெக்ஷன் ப்ளூமேரியா என்னாச்சுன்னு, இதுதான் வளர்ந்து வந்துட்டுருக்கு சூப்பராக. நம்மளோட ட்ரீ அடினியம் சொமாலன்ஸ் வைக்கிறதுக்காக இவங்க வந்து கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இடம் கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ட்ரீங்க. ஆனால் இது பார்க்க ஒரு ஸ்டெம் ரெண்டு ஸ்டெம் நீங்கள் வெட்டிங்கனாலே ப்ளூமேரியாவோட ஹெவினஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த வகையில் இவ்வளோ ஸ்டெம்ஸ் இவ்வளோ பெருசு பாருங்களேன், இவ்வளோ பெருசு இங்கே பாருங்க.
நான் இங்கே கொண்டு வந்து இதை வச்சு எப்படியாவது காப்பாற்றிடணும்டா சாமி. அதான் சொன்னேன் நான், கமர்ஷியலாக இன்றைக்கி வந்து பணம் வேணுன்றக்கா செய்கிற அந்த ஸ்டெம்ஸை உடச்சி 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 என் தங்களுக்கு கொடுத்தேன். வரலன்னா நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஒரு ஸ்டெம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மினிமமாக வச்சாலே எத்தனை ஆச்சு பாருங்கள். பட் அது கிடையாது, வளர்க்கணும், நான் அதை பார்க்கணும், செய்யுங்க இது செய்யாதீங்கன்னு நான் உங்களுக்கு உணர்த்தணும், அது மட்டுமே தான். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த வியூவில் செமையாக இருக்காங்கல்ல. ஸோ இன்னும் ஃபர்தர் வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல வெயில் வேணும். நான் சாதாரண மரங்கள் மாதிரி வெளியில தான் வச்சுருக்கிறேன். டெய்லி தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. இப்போ சீசன் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மேலாம் ஃபுல்லாக பூத்து குலுங்குவாங்க. இதுதான் தங்கங்களா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொட்டியில் வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கலாம், கொஞ்சம் கேரிங் வந்து அதிகமாக தேவை.